தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். குரு பார்வை என்றால் என்ன? குரு ஸ்தானத்திற்கு உள்ள வித்தியாசங்கள் என்னங்க? இது என்ன ஒரு கேள்வின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஜனனகால ஜாதகத்தில் லக்னம் அல்லது ராசியை கணக்கெடுக்கணுங்க. ஒரு லக்னம் அல்லது ராசியில் குருனுடைய பார்வையாகப்பட்டது லக்னத்திலிருந்து 5, 7, 9 சுப பார்வைகளாகும். 3, 6, 8, 12 நீச்ச பார்வைகளாகும். அப்போ இந்த 5, 7, 9 சுப பார்வைகளை குரு வீட்டிருக்கும் போது அந்த ஜாதகருக்கு ஐந்தாம் படம் புத்திரஸ்தான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சொத்துக்கள் சேர்க்க நிலைகளும், நல்ல கணவன் மனைவி அந்யோன்யமாக வாழும் ஒரு நிலைகளும் ஏழாம் பாவத்தில் கொடுக்குங்க. இது ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது தந்தையாருடைய சொத்துக்களும் தந்தையாரிடம் அன்பு அரவணைப்புங்களும் தந்தையிடத்தில் ஒரு பாசங்கள் பெற்று வாழும் நிலைகளாகப்பட்டதும் கொடுக்குங்க. பொதுவாக குரு வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கும் மீனுக்கும் அதிபதியாக ஆட்சி வீட்டுக்காக வந்துடுவாருங்க. ஸோ இங்கே வந்து கடகத்துக்கு வந்து குரு உச்சமாவாருங்க. அதனால் கடகராசி பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு பணங்காசு கொடுக்குங்க. ஒரு வசதியான வாழ்க்கையும் வாழ்வாங்க. பாருங்கள், இந்த மீனம் தனுசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஆசிரியர், பேங்க்கு இந்த மாதிரி ஒரு துறைகள்லாம் அவங்க பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுக்குங்க. பொதுவாக இந்த அரசு சம்மந்தப்பட்ட காரியங்களை அவங்க பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றதும் இந்த மூன்று ராசிகளுக்குமே பொதுவாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக மொத்தம் குருவனுடைய பார்வை, அதாவது குருவருள் இருந்தால் தாங்க திருவருளில் கிடைக்குங்க. அப்போ திருவருள்னா என்னங்க? அப்புறம் செல்வம் கிடைக்குன்னு சொல்லுதுங்க. அப்போ குருவனுடைய அமைப்புகள், அதனால தாங்க வருஷத்துக்கு ஒருக்கா குரு மாறுறார் அப்படிங்க. அப்போ அந்த குரு மாறும்போது அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அப்புறம் என்ன இடத்துல போய் உட்கார்றாரோ அதுக்கு தகுந்தாப்புல பலன்களை கொடுத்து போடுவாருங்க. குருவாகப்பட்டவருங்க எல்லா ஸ்தானங்களையும் எல்லா இடங்களையும் நல்லதும் பண்ண மாட்டாருங்க, கெடுதியும் பண்ண மாட்டாருங்க. அவர் வீட்டில் இருக்கிற இடங்களுக்கு பொறுத்து அந்த பலாபலன்கள்ன்றதும் கொடுப்பாருங்களாமா. அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் கர்ம வினைகள் பாவங்கள் அப்படின்றதும் ஒன்று இருக்குதுங்க. நம்ம சொல்லும் இல்லையா, நம்ம என்ன பாவம் செஞ்சு போட்டோம் இப்போ அனுபவிக்கிறோன்னு இல்லைங்களா? அப்போ அந்த உங்களுடைய பாப நிலைகளுக்கு கர்ம நிலைகளுக்கு ஏற்றவாறு தான் உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் வீட்டிலிருந்து அந்த பலன்களை வந்து கொடுப்பாருங்களாமா. அந்த மாதிரிங்க இதுக்கு முன்னாடி குரு ஒவ்வொரு வீட்டில் இருந்தாலும் என்ன பலன் கொடுத்துருப்பாருன்னு நான் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன்னு போய் பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த குரு பார்வை குரு பலம் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.